ஜனசந்தடி நிறைந்த சென்னை மாநகரிலே அமைதியான சூழலில் திருவான்மியூரில் அமைந்துள்ள ஒரு மகானின் ஜீவசமாதியை காணப்போகிறோம்.
மிகப்பெரிய அருளாளரும் முருக பக்தருமான பாம்பன் சுவாமிகளுடைய ஜீவசமாதி திருவான்மியூரில் அமைந்திருக்கிறது. இன்று அங்கே வந்திருக்கிறேன். தாங்களும் தரிசியுங்கள்.
முருகப்பெருமானின் சிறந்த பக்தரான பாம்பன் சுவாமிகள் ராமேஸ்வரம் அருகில் பாம்பனில் பிறந்தவர். தன்னுடைய 46ஆம் வயதில் பிறப்பன் விலசை என்ற ஊரில் மயானத்திலேயே ஒரு குழி அமைத்து அதிலே இறங்கி முருகனை நினைத்து 6 நாள் தவம் செய்திருக்கிறார். அவருடைய தவத்துக்கு இறங்கிய கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான முருகப்பெருமான் 7ஆம் நாள் அவருக்கு தரிசனம் கொடுத்தார். அவரோடு அகத்திய பெருமானும் அருணகிரிநாதரும் தரிசனம் கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட புண்ணிய ஆத்மாவான பாம்பன் சுவாமிகள் முருகனுடைய புகழை தமிழகமெங்கும் ஏன் உலகமெங்கும் பரப்ப மிகவும் பாடுபட்டார். முருகப்பெருமானின் அருமையான பக்தரான பாம்பன் சுவாமிகளுக்கு சென்னை திருவான்மியூரில் உள்ள கலாச்சேத்ரா காலனியிலே மிக அருமையாக ஆசிரமம் ஒன்று அமைந்திருக்கிறது. அவருடைய சீடர் சுப்பிரமணிய தாசருக்கும் தனியாக ஒரு சன்னதி அமைந்திருக்கிறது. பாம்பன் சுவாமிகளை வணங்குவதற்காக ஏகப்பட்ட முருக பக்தர்கள் அங்கே வந்து அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பாம்பன் சுவாமிகள் இயற்றிய சண்முக கவசம், குமாரஸ்தவம், சஸ்திரபந்தம், பகை கடிதல் போன்ற அற்புதமான நூல்களை படித்து நாமும் புண்ணியத்தை பெறலாம். ஏறத்தாழ 6666 பாடல்களை எழுதியுள்ள பாம்பன் சுவாமிகள் 32 யாசகங்களையும் எழுதியுள்ளார் என்று கூறப்படுகிறது. இதோ பாருங்கள், பாம்பன் சுவாமிகள் ஆசிரம் எவ்வளவு அருமையாக அமைந்திருக்கிறது என்று. 1918ஆம் ஆண்டு வெப்பு நோயால் பாதிக்கப்பட்ட பாம்பன் சுவாமிகள் குமாரஸ்தவம் என்ற முருகப்பெருமான் புகழ்பாடும் ஒரு பதிகத்தை இயற்றினார். அதன் மூலமாக அவருக்கு அந்த வெப்பு நோயும் தீர்ந்தது. முருகப்பெருமான் தன் தேவியரோடு காட்சி தந்த அற்புதமும் நிகழ்ந்தது. முருகப்பெருமானை வணங்கும் பக்தர்கள் அனைவருமே பாம்பன் சுவாமிகளையும் தொடர்ந்து வந்து வணங்குகிறார்கள். இந்த ஜீவசமாதியில் அற்புதமான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இங்கே வருபவர்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிறது என்று கூறுகிறார்கள். சென்னையிலே அமர்ந்துள்ள இந்த பாம்பன் சுவாமிகள் ஆசிரமத்துக்கு பக்த கோடிகள் அனைவரும் ஒரு முறை வந்து பாம்பன் சுவாமிகளுடைய ஆசீர்வாதத்தையும் முருகப்பெருமான் அருளையும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதை போன்ற பக்தி சம்பந்தமான, ஆன்மீக சம்பந்தமான பதிவுகளை காண மறந்து விடாமல் Gnana Bharatham யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, பாம்பன் சுவாமிகள் திருவடிகளே போற்றி, அகத்திய பெருமானே போற்றி.